Queen Jhansi.
pasumanjal vaithiyam. இது உட்காயத்தை ஆற்றக்கூடியது. உடலில் உட்காயம் அதிகமாகும் போது HSCRPயின் அளவு கூடிவிடுகிறது. இதன் அளவை நாம் பரிசோதனையின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். HSCRPயின் அளவு 3 mgக்கும் அதிகமாக கூடும்போது இருதய நோய் மற்றும் கிட்னி ப்ராப்ளம் வரும் வாய்ப்புகள் மிக அதிகம். இதன் அளவை குறைக்க பசுமஞ்சள் வைத்தியம் உதவுகிறது. இனி பசுமஞ்சள் வைத்தியம் எப்படி செய்வதென்று பார்ப்போம். படத்தில் இருப்பது வேக வைக்காத பச்சை மஞ்சள். செடியை பிடுங்கினால் வேரில் கிடைக்கக்கூடிய மஞ்சள் இது. இது துளசி இலை. மேட்டாங்காட்டில் உரம் சேர்க்காமல் வளர்க்கப்படும் பொடியான துளசி இலை இது. இத்துடன் சின்ன வெங்காயமும் மிளகும் பசுமஞ்சள் வைத்தியத்திற்கு தேவை. இனி செய்முறையை பார்ப்போம். ஒரு அங்குல நீளமுள்ள மஞ்சளை எடுத்து கழுவி தோல் சீவிக்கொள்ள வேண்டும். இது இஞ்சியை போல இருக்கும். தோல் சீவி சிறு துண்டுகளாக நறுக்கி வைக்க வேண்டும். துளசி இலையை எடுத்து நீரில் நன்கு அலசி பின் தலைகளை உதிர்த்து எடுத்து வைத்து கொள்ள வேண்டும்.
போதும், இடிக்கிறீங்க.
இத்துடன் சின்ன வெங்காயமும் மிளகும் நம் பசுமஞ்சள் வைத்தியத்திற்கு தேவை. படத்தில் இருக்கும் அளவு இருவருக்கானது. சுமார் 10 மிளகும் 2 சின்ன வெங்காயம், சிறிது துளசி இலையும் அத்துடன் பசுமஞ்சளும். உரலில் முதலில் மிளகை போட்டு தட்டிக்கொண்டு பின் துளசி இலையை போட்டு அது நசுங்கியதும் வெங்காயமும் அதன் பின் மஞ்சளும் போட்டு நன்கு தட்ட வேண்டும். தாம்பூலம் போல தயாராகிவிடும். இதை பேலியோ தாம்பூலம் என்று சொல்லலாம். சாப்பிட சுவையாகவே இருக்கும். இந்த அளவு இருவருக்கு போதுமானது. இரவில் படுக்கும் முன்பு இதை சிறிது உட்கொண்டு வந்தால் உடலில் இருக்கும் HSCRP அளவு குறையும். பேலியோ அல்லாதவர்களும் இதை சாப்பிடலாம்.
Please like, share and subscribe.